அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த பதிவுல மகரம் ராசி அன்பர்களுக்கு வரப்போகும் காலகட்டத்துல என்ன மாதிரியான மாற்றங்கள் உண்டாகும், இதுவரைக்கும் இருந்த துன்பங்கள் நீடிக்குமா, இன்பங்கள் பிறக்குமா, ஏற்றமா முன்னேற்றமா, இது பற்றின முழு தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வரும் கஷ்டங்கள் தீர நீங்க பரிகாரமா என்ன பண்ணணும் அப்படிங்கிற தகவலையுமே உங்களுக்கு இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மகரம் ராசி அப்படின்னு சொன்னாலே பன்னிரெண்டு ராசிலையுமே தனித்தனி குணாதிசயம் ஒவ்வொரு ராசிக்கும் அமைஞ்சிருக்கும். ஒவ்வொரு ராசியின் அதிபதியை பொறுத்து அவங்களோட குணாதிசயம் அப்படிங்கிறது மாறும். நாம வந்துட்டு இப்ப மகரம் ராசியை பத்தி பார்க்க போறோம். மகரம் ராசி நாம பார்க்கிற ராசி பலன்ல பத்தாவது ராசியா இருக்கு. இந்த மகரம் ராசி அன்பர்கள் எப்பவுமே யார் ஒருத்தருக்குமே அடிபணிஞ்சு போக மாட்டாங்க. அதாவது மற்றவங்களுக்கு அடிமை இருக்கிறது பிடிக்கவே பிடிக்காது. அன்புக்கும் பண்புக்கும் மட்டும்தான் அடிமையா இருப்பாங்க. இவங்க வந்துட்டு எந்த ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடியுமே ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு இது சரியா வருமா அப்படின்றத தெளிவா உணர்ந்து செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க கிட்ட இரக்க சுபாவம் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். யார் ஒருத்தரையுமே எடுத்தறிஞ்சு பேச மாட்டாங்க. அன்புக்கு கட்டுப்பட்ட இவங்க அதிகமா உணர்ச்சி வசப்படுறவங்களாவும் இருப்பாங்க. நிறைய மற்றவங்களோட எண்ணத்தை புரிந்து அதற்கேற்ப செயல்பட்டு மற்றவங்கள அவங்களோட செயல்களில் கூட புண்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவாக இருப்பாங்க. தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். செலவு குறைப்பதெல்லாம் எப்படி சிறந்த வழியில் அமைச்சு கொள்ள முடியும் அப்படிங்கிறது எல்லாமே இவங்களுக்கு நல்லா தெரியும். அதிகமாக பேச மாட்டாங்க. பேச ஆரம்பிச்சுட்டா நிறுத்த மாட்டாங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதுலையும் பெரியவங்களை மதித்து நடக்கிறதுலையும் இந்த மகர ராசிக்கு நிகர் யாருமே இல்லைங்க. தன்னையும் சரி தன்னை சுற்றி இருக்கிறவங்களையும் சரி நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்பவும் கவனமாக இருப்பாங்க. இவங்களோட பாதை நல்ல பாதையாகவே இருக்கும். மேலும் இவங்க செல்ற வழியில இவங்க கூட இருக்கிறவங்களையுமே ஒன்றா கூப்பிட்டு முன்னேற்றணும் அப்படின்னு நினைப்பாங்க. நிறைய பேர் நம்ம ஒரு வழியை கண்டுபிடிச்சிட்டோம், இதில் முன்னேற்றம் காணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட முன்னேற்றத்தை பற்றி மட்டும்தான் யோசிப்பாங்க. ஆனால் இந்த மகர ராசிக்காரங்க மட்டும்தாங்க நம்ம கூட இருக்கிறவங்களும் நம்மளோட சேர்த்து உயர்த்தணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவங்களா இருப்பாங்க. இதனாலேயே இவங்களை சுற்றி இருக்கிற அனைவருக்குமே இந்த மகரம் ராசி அன்பர்களை பிடிச்ச ஒரு நபர்களாக இருப்பாங்க. மகர ராசிக்காரங்க சிறந்த வகையில கல்வி கற்பாங்க. இவங்க எப்பொழுதுமே ஏதாவது ஒரு விஷயத்தை சிந்தனை செய்து கொண்டுட்டே இருப்பாங்க. உயர்ந்த குணமும் பெரியவங்களை மதிக்கும் போக்கும் இவங்க கிட்ட இருக்கும். தன்னை போலவே பிறரையும் நினைப்பாங்க. எந்த செயலை செஞ்சாலுமே அதுல வெற்றி கிடைக்கும் வரை விடாமுயற்சியோடு செயல்படுவாங்க. தடைகளை கண்டு மனம் தளர மாட்டாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே வேகமா செயல்பட்டு அதுல வெற்றி அடையணும் அப்படின்னு நினைப்பாங்க. மற்றவங்க கிட்ட எச்சரிக்கையா இருப்பாங்க.
வெளியில வீரன் போன்ற பேச்சு செயல்ல இருந்தாலுமே உள்ளுக்குள்ள கொஞ்சம் பயமும் இருக்குங்க. ஏன்னா இந்த வேலையை நம்ம சரியா செய்வோமா, நம்ம இவ்வளோ தைரியமா சொல்லிட்டோமேங்கிற படபடப்பு அவங்களுக்கு அதிகமா இருக்கும். இவங்களோட குடும்பம் செல்வம் மற்றும் செல்வாக்கு நிறைந்ததா அமைஞ்சிருக்கும். அப்படி இல்லைனாலுமே இவங்களோட சொந்த உழைப்பால செல்வாக்கு அதிகரிக்க செய்வாங்க. அது மட்டும் இல்லாம தனக்கு நிகர் யாருமே இல்லைங்கிற கொஞ்சம் கர்வமும் இவங்க கிட்ட நிறைஞ்சு காணப்படும். இவ்வளவு சிறப்பு குணம் நிறைந்த நீங்க உங்களோட வாழ்க்கையில பட்ட கஷ்டங்கள் தீரவும் பரிகாரமா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, உங்களோட ராசி அதிபதி குரு பகவான் அப்படிங்கிறதுனால வியாழக்கிழமையில குரு பகவான் வழிபாடை மேற்கொண்டுவாங்க. வியாழக்கிழமையில தட்சிணாமூர்த்திக்கு சுண்டல் மாலை அணிவித்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் தடைகள் நீங்கும், செல்வ நிலை உயரும். உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல குரு பகவானுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த குரு பகவான் அருளால் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் காரிய தடைகள் நீங்கி செல்வ நிலை உயர நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். இந்த சிக்கனத்தை கடைபிடிச்சு இவங்களோட வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு முன்னேறணும்னு நினைக்கக்கூடியவங்க தான் இந்த மகரம் ராசி அன்பர்கள். இந்த மாத கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது உங்களுக்கு மாத தொடக்கத்துல உங்களோட ராசிநாதன் சனி பகவான் தனஸ்தானத்தில் பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். மேலும் குரு பகவானோட பார்வை உங்களோட ராசியில பதியுது. அதனால இந்த மாதம் சென்ற மாதத்தை விடவு இதுவரைக்கும் நிறைய கஷ்டம் இருக்குங்க. தொழிலில் எப்படி நம்ம முன்னேற்றம் கொண்டு வர போறோம், எப்படிப்பட்ட கடனை அடைக்க போறோம்னு சொல்லிட்டு ரொம்பவும் கவலையில ஆழ்ந்திருப்பீங்க கடந்த காலகட்டத்துல. மற்ற மாதத்தெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் வழங்க போற நல்ல கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இதன் மூலம் செல்வ நிலையும் உயர்ந்து காணப்படும். நீங்க பொறுப்புடனும் முயற்சிகளை திறமையுடனும் செயல்படுத்துவதன் மூலம் அனைத்து செயல்பாடுகளையுமே வெற்றி பெறும் வாய்ப்புகள் அமையும். உங்களோட குடும்பத்துல நீண்ட நாட்களா தாமதமா நின்று வச்சிருந்த சுபகாரிய பேச்சுகளுமே இப்பொழுது முடிவிற்கு வந்துடும். கொடுத்த வாக்க காப்பாற்றுன மகிழ்ச்சி அடையும் ஒரு நல்ல மாதமா அமைஞ்சிருக்கும். ரிஷப ராசியில் உள்ள குரு பகவான் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு வக்ரம் பெற்று சஞ்சாரம் செய்யும் பொழுது விரையாதிபதி குரு பகவான் வக்ரம் பெறுவது உங்களுக்கு நல்ல சாதகமான பலன்களை அளித்தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. அதே சமயம் சகாய ஸ்தானத்துல குரு அதிபதி அப்படிங்கிறதுனால முன்னேற்றத்துல சின்ன சின்ன சறுக்கல்கள் வரத்தான் செய்யும். உங்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் இந்த மாதம் அதிகரிச்சு இருக்கும் பொழுது இந்த சறுக்களை நினைச்சு கவலைப்பட தேவையில்லை. அந்த விஷயத்திலிருந்து எப்படி முன்னேறணும் அப்படிங்கிறத மட்டும் கவனத்துல கொண்டு செயல்படுங்க. முக்கிய புள்ளிகளை பகச்சிக்காதீங்க. நல்ல சந்தர்ப்பமா கிடைக்கும் பொழுது அதை உபயோகம் செஞ்சுக்கிறது உங்களோட நல்ல ஒரு செயலா இருக்கும். சகோதர கூட ஒத்துழைப்பு இருப்பது இருக்குமா அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் குறைஞ்சி காணப்படும். ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசுங்க. தேவையில்லாத வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துடுங்க. அவங்களுக்காக செலவு செய்யும் சூழ்நிலை கூட உங்களுக்கு உண்டாகலாம்.
கடகத்துல உள்ள செவ்வாய் இந்த மாதம் முழுவதுமே கும்பத்துல உள்ள சனி பகவானை பார்க்கறதுனால செவ்வாயின் பார்வை உங்களுக்கு குடும்பஸ்தானத்துல பதியுது. இதன் மூலம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா குடும்பத்துல ஒரு சில செலவுகள் அதிகரித்து காணப்படும். பண பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால வருமானம் சிறப்பாக இருக்கும் பொழுது சேமிப்பு தொடங்குறது நல்லது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல எல்லாமே ஒரு சிலர் ஏமாற்றம் வரக்கூடுங்கிறதுனால கவனத்தை கையாளணும். யார் ஒருத்தருக்கு முன்னாடியுமே பணம் கொடுக்கறதா இருந்தாலும் சரி வாங்குறதா இருந்தாலும் சரி கவனமாக யோசிச்சு செயல்படுங்க. வீடு கட்டுவது, கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது போன்றவற்றில் கவனமாக இருங்க. வியாபார இடத்தை வேறு இடத்திற்கு மாற்றலாமா என்ற யோசனையும் உங்களுக்கு அதிகரிக்கும். உடன்பிறப்புகளின் இல்லங்களில் நடைபெறும் சுப நிகழ்ச்சிகளை நீங்க முன்னின்றி நடத்தி வைப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். உங்களுக்கு இந்த மகர ராசிக்கு சுக்கிர பகவான் செல்லும்போது உங்களோட ராசிக்கு சுக்கிரன் நன்மையை தருவார். பூர்வ புண்ணிய ஸ்தானம் மற்றும் தொழில் ஸ்தானத்தில் அதிபதியானவர் தான் இந்த சுக்கிர பகவான். மகரம் ராசிக்கு சுக்கிர பகவான் வரும் பொழுது மிகுந்த நன்மையை வழங்கும் இடத்துல நல்ல ஒரு செய்திகளுமே வரும். எல்லா விஷயமே நல்லது நடக்கிறதுக்கு மாதிரியான விஷயம் எல்லாமே சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். திட்டமிட்ட காரியங்கள் சிறப்பாக நடக்கும். மனதில் நினைத்ததை மறுகணமே செய்து முடிக்க முடியும். பிள்ளைகளோட எண்ணத்துல நிறைவேற்றுறதுல உங்களோட கவனம் அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தம் அப்படிங்கிறது அடுத்தடுத்து வரக்கூடும். பொருளாதாரத்துல நிறைவு ஏற்படும் நேரம் இது. கடக ராசியில சஞ்சரிக்கும் செவ்வாய் உங்களுக்கு உங்களோட லாபாதிபதியான செவ்வாய் வக்கரம் பெறும் பொழுது இந்த செவ்வாய் வக்கரம் அப்படிங்கிறது பண நெருக்கடியை உண்டாக்கும். பக்கபலமா இருக்கிறவங்க உங்களை விட்டு விலகுவதற்கான வாய்ப்புகள் அமையும். மாதத்தின் பிற்பகுதியில கொஞ்சம் குடும்ப சுமை அதிகரித்து காணப்படும். கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனத்தை செயல்படுத்துங்க. பொதுவா பொறுமை அதிகமா வேணுங்க. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்யறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். உத்தியோகத்துல ஒரு சிலருக்கு எல்லாமே பணி நீக்கம் செய்யப்பட்டவங்களுக்கு மறுபடியும் பணியில் சேரும் வாய்ப்பு அமையும். கலைஞர்களுக்கு இந்த மாதம் செல்வ நிலை உயர்ந்து காணப்படும். உங்களோட மதிப்பும் மரியாதையும் மற்றவங்க உணர்ந்து செயல்படுவாங்க. மாணவ மாணவிகளுக்கு இந்த மாதம் முன்னேற்ற பாதையில அடிவடிக்கு அடியெடுத்து வைக்கும் ஒரு நல்ல நேரமா அமைஞ்சிருக்கு. பெண்களுக்குமே வருமானம் அப்படிங்கிறது பல வகையிலும் வந்து சேரும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகள் உங்களோட பேச்சு உங்களோட வீட்டில் இருக்கிறவங்க கேட்டு நடப்பாங்க. உங்களோட ஆசைகள் நிறைவேறும் அற்புதமான மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. உங்ககிட்ட சண்டை போட்டுட்டு பேசாம இருந்த உறவினர்களுமே அவங்களா தேடி வந்து பேசுவாங்க. உறவினர் பகை அகலும். இருந்தாலுமே சுப செலவுகள் அதிகரிக்கும் வாய்ப்பு இருக்கு.
குடும்பத்துடன் குலதெய்வ கோவில் சென்று வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. குலதெய்வ கோவிலில் வச்சிருந்த ஏதாவது பிரார்த்தனை இருந்தாலுமே அதை நிறைவேற்றிட்டு வாங்க. கட்டாயம் உங்களோட வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் நீங்கி உங்களோட நிலைமை நல்லபடியாக முன்னேறும். இது வரைக்கும் இருந்ததை விடவே இந்த மாதத்தில் கிரக நிலைகள் ஏற்ற இறக்கமாக இருக்குது. ஆனால் பெரும்பாலும் சிறப்பான மாற்றங்களாக தாங்க இருக்குது. தொழில் விஷயமா இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, குடும்ப விஷயமா இருந்தாலும் சரி, அனைத்து விஷயங்களுக்குமே இந்த கிரக நிலைகள் நல்ல இடத்துல இருக்கிறதுனால அனைத்துமே நல்லதாக இருக்குது. ஆனாலும் நீங்கள் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் அவசியம். யார் ஒருத்தரையும் எளிதில் நம்ப வேண்டாம். கவனத்தை கையாளுங்க. இந்த மாதம் இதுவரைக்கும் இருந்ததை விடவே சிறப்பான மாதமாக அமையும். என்ன நண்பர்களே, இந்த பதிவில் கூறின கருத்துக்களும் தகவல்களும் நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.